Hi friends, welcome to உங்கள் வேலூர் டாக்ஸி. வாங்க, இன்றைக்கி வேலூர்லேருந்து சென்னைக்கு ரவுண்ட் ட்ரிப் தாங்க எடுத்திருக்கேன். கஸ்டமர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். மாதத்தில் ஒரு அஞ்சு ட்ரிப் அவருக்கு நான் போயிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி சென்னையில் எங்கெங்கே போக போகிறேன்னு தெரில, கஸ்டமரை போய் பிக்கப் பண்ணால் தான் தெரியும். இது வேலூரில் இருக்க சத்துவாச்சாரி ஏரியாவில் அவரை பிக்கப் பண்ண வந்திருக்கேன். பிக்கப் பண்ணிட்டு கிளம்பி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வேலூர் டு சென்னை போகிறல ஆற்காடு ஆற்காடு பிரிட்ஜோட பாலாறு. இது ஆற்காடோட பாலாறுன்னு சொல்லலாம், ராணிப்பேட் பாலாறுன்னு கூட சொல்லலாம். இந்த வழியாக தான் போக போகிறேன் இன்றைக்கி. எப்பவுமே இந்த வழியாக தான் போவோம், புதுசாக சொல்கிறேன் இந்த வழியாக தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இன்றைக்கி சென்னைக்கு போகலாம். நம்ம ஃப்ரெண்டோட தான் போயிட்டு இருக்கேன். இன்றைக்கி சென்னையில் எங்கெங்கே போக போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டேன் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட. அவர் ஒரு மூணு நாலு இடம் சொன்னார். வாலாஜா டோலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ டிராஃபிக், அட யப்பா. சில டைம் வாலாஜா டோலில் டிராஃபிக் ஆகும் பாருங்கள், நின்றுட்டு நின்றுட்டு போகிற வரைக்கும் மென்டல் ஆகிடணும், அந்த மாதிரி டிராஃபிக். போடுப்பா எடுப்பா, சீக்கிரமாக எடுப்பா பா சார், சீக்கிரமாக எடுத்துட்டார். கிளம்பியாச்சு வாலாஜாலேருந்து. அவர் ஒரு மூணு நாலு இடம் சொ போகணுன்னு சொல்லிக்கிறாரு. எப்போவுமே ஒரே இடத்துக்கு போயிட்டு வந்துடுவார் சென்னைக்கு. இன்றைக்கி மூணு நாலு இடம் சொல்லிக்கிறாரு. சுற்று சுற்றுன்னு சுற்ற வேண்டியது தான் சென்னைக்கு. இப்படி போய் அப்படி போய் இப்படி வரணும், அந்த மாதிரி ட்ரிப்பு இன்றைக்கி. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு சுங்காசத்திரம் தான் கைஸ். சுங்காசத்திரமில் ஒரு கடையில் அவர் போய் பார்த்துட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுவார். இந்த கடை தான் அது. இங்கே நிப்பாட்டி இருக்கேன். இது அப்புறமா கிளம்பியாச்சு. மீட்டிங்கை முடிச்சுட்டு சுங்காசத்திரம்லேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்தால் சென்னைக்கு போகலாம், ரைட் எடுத்தால் மறுபடியும் வேலூருக்கு போயிடலாம். இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து நேராக சென்னை தான் போக போகிறேன். சென்னையில் ஈகாடு தாங்கல் செகண்ட் ஸ்பாட்டு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து ரைட்டு. இது ரைட் எடுத்துகிட்டு போகணுன்னா நம்ம சீக்கிரமாக போகிற மாதிரி இந்த வழி டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக போயிடலாம் எப்போவுமே. அதனால் இந்த வழி தான். போரூர் போய் கூட போகலாம். நான் ஏர்போர்ட் வழியாக போக போகிறேன். லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து தாம்பரம் போயிட்டு ஏர்போர்ட் வந்த வழியை காமிச்சேன். இன்றைக்கி வந்து தாம்பரம் போகாமல் ஸ்ட்ரைட்டாக போக போகிறேன். இது பார்த்திங்களா, இந்த ரைட் எடுத்தால் மணிமங்கலம் ரோடு. அந்த ரோட்டில் வந்து மணிமங்கலம் போயிட்டு முடிச்சிட்டு போய் தாம்பரம் போய் போகிறது. இந்த ரூட்டு வந்து நேராக குன்றத்தூர் குன்றத்தூர் ரூட் வழியாக போயிட்டோன்னா நம்ம குன்றத்தூர் பல்லாவரம் அந்த மாதிரி போயிடுவோம். இதுலேயும் ஒரு ரெண்டு ரூட் இருக்குது, அப்படி போயிடலாம். இது வந்து செம்பரம்பாக்கம் லேக்குங்க. இந்த பிரிட்ஜு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மழை வந்து ஃப்ளடு வந்து உடஞ்சி போன பிரிட்ஜு இது. இது இப்போ கட்டி முடிச்சிட்டாங்க, சூப்பராக இருக்குது. இது தாண்டி ரைட் சைடில் மாதா காலேஜுன்னு ஒரு ஒன்று வரும். அது மாதா இன்ஜினியரிங் காலேஜ். ஆப்போசிட்டில் அப்படியே ஸ்கூலு, மாதா ஸ்கூலு. ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்ம குன்றத்தூர் பாருங்கள், இதுதான் மாதா இன்ஜினியரிங் காலேஜு. ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்ம குன்றத்தூருக்கு உள்ளே போகிற மாதிரி. ஆனால் நான் குன்றத்தூர் வழியாக போகல, வேறு வழியாக போகிறேன், அதுவும் சொல்கிறேன். இந்த லெஃப்ட் எடுத்துட்டா பூந்தமல்லி, ரைட் எடுத்தால் நம்ம வந்து திருமுடி வாயல் இந்த வழி இந்த வழியில் தான் நான் இப்போ போக போகிறேன். இதுலேயும் வந்து போகணுன்னா நம்ம பல்லாவரம் வெளியே வந்துடலாம். ஆனால் இந்த வழியில் போகும்போது ஹைவே ஏறக்கூடாது, சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு இருக்கணும். சர்வீஸ் ரோட்லேயே போனோன்னா திருமுடி வாயிலுக்கு ஒரு லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்டு எடுத்துகிட்டு நேராக திருநீர்மலை ரோடு, திருநீர்மலையிலேருந்து பல்லாவரம். பாருங்கள், இந்த சர்வீஸ் ரோட்டில் வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இருந்தால் இதே ரோடு தான். இதில் லெஃப்ட்டு லெஃப்ட்டு நம்ம இப்போ எடுத்துட்டோன்னா நேராக வந்து திருநீர்மலைக்கு போகிற வழி திருமுடி வாயில். இந்த ஏரியா பேர் வந்து திருமுடி வாயில். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருந்தோன்னா திருநீர்மலை அந்த ஏரியா வந்துடும். வந்தாச்சு. இதுதான் திருநீர்மலை ரோடு. இங்கே வந்து மலையில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல, சொல்கிறேன் நான். இப்போ திருநீர்மலையிலேருந்து நேராக பல்லாவரம் போயிட்டோன்னா அதை வந்தாச்சு பல்லாவரம். இந்த சிக்னலோட பேர் பான் சிக்னல்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னு தெரில எனக்கும் இது வரைக்கும். இங்கே பான்ஸோட கம்பெனி இருக்கா இல்லை வேறு எதுனா இருக்கான்னு சொல்லிட்டு பான் சிக்னல் வாங்க. ரைட் எடுத்தால் குரோம்பேட்டு, லெஃப்ட் எடுத்தால் பல்லாவரம். குரோம்பேட்டுக்கும் பல்லாவரம் சென்டர் பாயிண்ட் இது. அவ்வளோதான். அந்த லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் ஏர்போர்ட், ஏர்போர்ட் தாண்டி கிண்டி. இது கிண்டியோட ஃப்ளைஓவரு பாருங்கள். அங்கே ப மேலே தெரிகிற பிரிட்ஜு வந்து அது மெட்ரோ ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, அது மெட்ரோ பிரிட்ஜ். இது மெட்ரோ ட்ரெயின் போயிட்டு இருக்கு. இப்போது நாங்கள் ஈகாடுதாங்கல் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈகாடுதாங்கல் செகண்ட் ஸ்பாட். இந்த இடத்த முடிச்சுட்டு இப்போ நேராக கிளம்பி ஆகிடுச்சு. வடபழனி போச்சு. வடபழனிலேருந்து கோடம்பாக்கம், கோடம்பாக்கம்லேருந்து லயோலா காலேஜ் ரோடாக போயிட்டு நான் போக போகிற ஏரியா இப்போ வந்து எதுனா புளியாந்தோப்பு. புளியாந்தோப்பு தான் போயின்னு இருக்கேன். வந்தாச்சு. லயோலா காலேஜ் ரோடு முடிச்சுட்டு இப்போ எக்மோர் ரோடு, எக்மோர் ரோட்டில் போயிட்டு இருக்கேன். நேராக புளியாந்தோப்புக்கு தான் போக போகிறேன். இப்போ புளியாந்தோப்பு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கும் போவேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்ட் டூ வீடியோ Chennai round ட்ரிப்போட சீக்கிரமாக வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.